ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண் குழந்தை பிறந்த உடனே கல்யாணத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பணம் வந்து சேர்த்து வைப்பாங்க. திருமணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூலி வேலை பார்த்தா கூட சரி, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெரிய உண்டியலில் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா பெண்கள் வந்து பிறந்தாச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் வேணும், படிக்க வைக்கணும். அந்த காலத்துலேருந்து சரி இந்த இப்போவும் சரி வந்து பார்த்திங்கன்னா பேங்கில் போட்டு வைக்கிறாங்க. எதுக்காக அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண் குழந்தையை வந்து நம்ம பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் வீட்டு அனுப்பினவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெற்றோருக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு குழந்தை வந்து அவளும் வந்து நம்மளை மாதிரி ஒரு குடும்பஸ்தி ஆகிட்டான்னா சந்தோஷப்படுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விசி விசித்திர இதாக நிறைய பேருக்கு திருமணத்தில் வந்து இஷ்டமே கிடையாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து அஸ்ஸாமில் வந்து ஒரு இளைஞர் வந்து என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அவருக்கு வந்து divorce வந்துட்டாரு. சீக்கிரம் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து divorce வாங்கிடுறாங்க. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய மனைவியிலேருந்து விவாகரத்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது லிட்டர் பால் வாங்கி அதை எடுத்து வந்து குளிச்சிருக்காரு. சந்தோஷமாக பாட்டு பாடி நாற்பது லிட்டர் பாலை வந்து குளிச்சிருக்காரு. அதை இந்த வீடியோ வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை வச்சு தான் இப்போ நான் பேச போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவிட்டேருந்து தான் விவாகரத்து கிடச்சிச்சு அப்படின்னு எவ்வளோ சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது லிட்டர் பால் வாங்கி அவர் குளிச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு பெண் குழந்தையை பெற்ற அம்மாவும் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. தன் பெண்ணுக்கு கல்யாணம் ஆகணுமே, அக்கம் பக்கம் எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எத்தனை பேர் கேட்பாங்க உங்கள் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இவர் ஈஸியாக வந்து இப்படி குளிச்சுட்டு போ போயிடுறாரு. ஒரு மாதம் முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை வந்து எனக்கு டை divorce கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேக்கெலாம் வெட்டி மிகப்பெரிய அளவில் வந்து வந்து கொண்டாடினாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வந்து எல்லாமே விசித்திரமாக இருக்குது. அவங்கவுங்க கல்யாணம் ஆகலையே எத்தனை ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக வந்து பார்த்திங்கன்னா க எத்தனை ஆண்கள் வந்து தனக்கு கல்யாணம் ஆகலையே, வாழ்க்கை ஃபுல்லாக நான் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டியதானா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வந்து வருத்தப்படுறாங்க தெரியுமா? நமக்கும் வந்து எல்லார் மாதிரி கல்யாணம் ஆகுமா, நமக்கும் ஒரு மனைவி வரமாட்டாளா, ஆனால் இந்த மனைவி வந்து குழந்தை வந்து நம்மளும் வந்து ஒரு குடும்பஸ்தன் ஆக மாட்டோமா, எவ்வளோ பேர் வந்து இருக்காங்க. அதே மாதிரி பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா பணம் இல்லாமல் எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. நமக்கும் ஒரு கல்யாணம் ஆகணும், நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் மாதிரி கல்யாணம் ஆகி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் வருத்தப்படுறாங்க. ஆனால் ஈஸியாக அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு மாதிரி ஈஸியாக வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து அப்ளை பண்ணி விவாகரத்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சில பேர்ட்டில் வேணால் காரணம் இருக்கலாம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்ட்ட சுத்தமாக காரணமே இருக்கிறதில்ல. சின்ன சின்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மேக ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேகியாக வந்து பண்ணி போட்டாங்களாம், மேகியாக பண்ணி போடுறாங்க, அதனால் என் பொண்டாட்டிக்கு சரியில்லை. அப்புறம் இன்னொரு வீட்டில் கொரட்டையாக விட்டுருந்தாங்களா. அப்புறம் இன்னொரு வீட்டில் என்ன ஆச்சு அப்படின்னா, தனி ரூம் கிடையாதான், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி ரூம் வீட்டில் தரமாட்டேங்கிறாங்க, அதனால் நான் divorce பண்ணுறேன். இப்படி ஒரு சின்ன சின்ன காரணம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நின்று போனதெல்லாம் நினச்சி பாருங்கள். பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாராம், நீ பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் எடுத்து கொடுத்துருக்க, நீ வந்து ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற, எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுக்கல. உடனே வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஓடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, கிரெடிட் கார்டெலாம் கொடுத்துருக்காங்க. உனக்கு வேணால் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எவ்வளவோ வாங்கித்தரேன், இந்தா இப்போவே வாங்கிக்கோ, ஆனாலும் வேண்டாம் அந்த கல்யாணத்தை நிறுத்து. இதெல்லாம் என்ன எந்த விதத்தில் வந்து சேர்க்கறதுன்னே எனக்கு தெரியல. அவங்கவுங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணுற வரையும் வந்துட்டு ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறது வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணம் நின்று போயிருக்கு. உங்களுக்கே வந்து தெரியும். மாப்பிள்ளை இருந்தாலும் சரி, ரசம் இல்லை ரசம் சரியில்லை அப்படின்னு கல்யாணத்தை நிறுத்திருக்காங்க, பாயசம் சரியில்லைன்னு கல்யாணம் நிறுத்திருக்காங்க. வடக்கு பக்கம்லாம் வந்து ரொம்ப வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா க தாலி கட்டுற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட கை வந்து போன மாதம் நடுங்கியிருக்கு, அப்போ உனக்கு கெட்ட பழக்கம் இருக்குன்னு சொல்லி நிறுத்திட்டு போயிருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. கல்யாணங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், ஆயிரம் காலத்து பயிர் சொல்லுவாங்க. நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுன்னா செத்து இறந்து போகிற வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து மனைவி குழந்தைகள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வந்துடும். ஆனால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி தன்னுடைய மனைவியை தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்காங்க. அதேமாதிரி கணவனையும் வந்து தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு சிலர் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ அப்படி சொல்லி நமக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஒரு சிலரும் கணவன் என்ன கொடுமைப்படுத்தினாலும் வந்து பார்த்தீங்கன்னா சகிச்சுக்கிட்டு வாழ்கிறாங்க. அதுமாதிரி மனைவி என்ன பண்ணாலும் சகிச்சுட்டு வாழ்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. காலங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இன்னும் போக போக கல்யாண போக போக காலத்துலலாம் கல்யாணம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படி தெரியல. இப்போவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் தான் வந்து இருந்திருக்காங்க இருக்காங்க. இப்போ கூட வந்து சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அமீர் பாவனி கூட ரெண்டு வருஷம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, ஏன்னா நிறைய பேர் வந்து அப்படி தான் வந்து இருக்காங்க. இதுக்கப்புறம் மெதுவாக வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒத்து வரதா வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் போகிற காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் அப்போ இவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக வந்து இருக்கும். ஃபுல்லாகவே ரிலேஷன்னா ஒரு இரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரிலேஷன்ஷிப்பாக தான் வந்து இருப்பாங்க. கல்யாணம் அப்படிங்கிறது அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. என்னது அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்களா அப்படின்னா ஆச்சரியமாக இருக்கும். அப்படி தான் வந்து காலங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னமா வந்து காலம் வந்து மாறுது அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ஆயிரம் காலத்து பயிர். சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் வந்து வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய வாழ்க்கையில் உங்களால் வாழ முடியும். இல்லை இல்லை என்னால் சின்ன சின்ன விஷயத்த அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து அவசர அவசரமாக அம்மா அப்பா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து divorce பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.